வணக்கம். இலங்கையின் தலைப்புச் செய்திகளிற்காக நான் ஹரிணி. முன்னாள் வன்னி நாடாளுமன்ற உறுப்பினரும் தமிழரசுக் கட்சியின் மத்திய குழு உறுப்பினருமான வைத்தியர் சிவமோகன் தமிழரசு கட்சியிலிருந்து தலைவரை நீக்கும் அதிகாரம் யாருக்கும் கிடையாது என்று கூறிவிட்டு அதை நான் நேரடியாக பதிவு செய்துவிட்டு கூட்டத்திலிருந்து வெளிநாடு நடப்பு செய்துள்ளேன் என தெரிவித்துள்ளார். கட்சியின் தலைவரை பதவியிலிருந்து நீக்கவே முடியாது. நாங்கள் தலைவர் தலைவராகவே இருக்க பதில் தலைவர் கூட்டங்களை நடத்துமாறுதான் கூறியிருந்தோம். ஆனால் கட்சிக்குள் உள்ள கிளர்ச்சியாளர்கள் மாறுபட்ட செய்தியை வெளியிடுகிறார்கள். அது அவர்கள் வெளியிட்டது செய்தி அல்ல என அவர் தெரிவித்துள்ளார். தமிழரசு கட்சியை தத்தளிக்கிறது. யாழ் மாவட்டத்தில் ஒரேயொரு நபரை வெற்றி பெற்றார். இதில் தலைவர் யார் என்பதில் பிரச்சினை. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவின் மகன் யோசித்த ராஜபக்ஷவை குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலையாகுமாறு அழைப்பு விடுவிக்கப்பட்டுள்ளது. சட்டவிரோத சொத்துக்களை பெற்றுக்கொண்ட சம்பவம் தொடர்பான விசாரணைகளுக்காக குறித்த அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. எதிர்வரும் மூன்றாம் திகதி குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலையாகுமாறு யோசித்த ராஜபக்ஷவுக்கு தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த தேர்தலில் தமிழரசு கட்சியிலிருந்து விலகி வேறு கட்சிகளில் அல்லது சுயேட்சை குழுக்கள் ஊடாக தேர்தலில் போட்டியிட்டவர்கள் கட்சியிலிருந்து உடனடியாக நீக்கப்படுவதாக தமிழரசு கட்சியின் பேச்சாளர் எம் ஏ சுமந்திரன் தெரிவித்துள்ளார். அத்துடன் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சிவமோகன் தமிழரசு கட்சியிலிருந்து இடைநிறுத்தப்பட்டுள்ளதாகவும் சுமந்திரன் தெரிவித்துள்ளார். வேறு கட்சிகள் மற்றும் குழுக்களுக்காக பிரச்சாரம் செய்தவர்கள் மற்றும் கட்சியின் முடிவுகளுக்கு மாறாக ஜனாதிபதி தேர்தல் பிரச்சாரம் செய்தவர்களுக்கு எதிராக ஒழுக்காற்று நடவடிக்கை எடுக்கப்படும் என்று தெரிவித்த சுமந்திரன், அப்படி செய்த சிலருக்கு எதிராக நடவடிக்கை ஏற்கனவே எடுக்கப்பட்டிருக்கிறது என்றும் தெரிவித்துள்ளார். முதன்முறையாக நூற்றி எண்பது பல்கேரிய சுற்றுலா பயணிகளை ஏற்றிக்கொண்டு ஐரோப்பிய விமான நிறுவனத்திற்கு சொந்தமான விமானம் ஒன்று பல்கேரியாவின் சோஃபியா விமான நிலையத்திலிருந்து புறப்பட்டு மத்தள விமான நிலையத்தில் தலையிறங்கியது. புதிய அரசாங்கம் ஆட்சிக்கு வந்ததன் பின்னர் சுற்றுலா அமைச்சுக்கும் ஐரோப்பிய விமான நிறுவனத்துக்கும் இடையில் பேச்சுவார்த்தையின் பின்னர் இந்த விமானம் மத்தள விமான நிலையத்தை வந்தடைந்தது. இலங்கை தமிழரசு கட்சியின் தலைவராக உள்ள மாவை சேனாதிராஜாவின் பதவி விலகல் கடிதத்தை ஏற்றுக்கொள்வதா இல்லையா என்று தீர்மானிப்பதற்காக கட்சியின் மத்திய குழு கூட்டம் இன்று நடைபெறுகின்ற நிலையில் இந்த கூட்டத்தின் நிகழ்ச்சி நிரல் தேவையற்றது என மாவை சேனாதிராஜா தெரிவித்துள்ளார். கட்சியின் பதில் பொதுச் செயலாளராக செயற்பட்டு வரும் சத்தியலிங்கத்திற்கு அனுப்பி வைத்துள்ள கடிதத்திலேயே அவர் இவ்வாறு வலியுறுத்தியுள்ளார். தலைவர் பதவியிலிருந்து விலகுவதாக நான் அறிவித்த போது ஸ்ரீதரனை தலைமை பதவியில் ஏற்குமாறு கோரியிருந்தேன். அது செயற்படுத்தப்படாமையால் நானே கட்சித் தலைவராக தொடர்கின்றேன். அத்துடன் பதவி விலகல் கடிதத்தை நான் எழுதிய பின்னர் கூட்ட கூட்டங்கள் சிலவற்றில் கட்சித் தலைவர்கள் என்ற ரீதியிலேயே எனக்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது என்று தெரிவித்துள்ளார். முன்னாள் அமைச்சர் மனுஷ நாணயக்காரவின் சகோதரர் திசர ஹிரோஷேன நாணயக்கார குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டுள்ளார்.
வெளிநாட்டில் வேலைவாய்ப்பு பெற்றுத் தருவதாக கூறி பண மோசடி செய்த குற்றச்சாட்டின் பேரிலேயே இவர் கைது செய்யப்பட்டுள்ளார். இலங்கையில் நாளுக்கு நாள் அதிகரித்து வரும் துப்பாக்கிச்சூடு சம்பவங்களை தடுப்பதற்காக பதில் காவல்துறை மா அதிபர் தலைமையில் ஒழுங்கமைக்கப்பட்ட தடுப்பு குழு கூட்டம் ஒன்று நிறுவப்பட்டுள்ளது. இந்த குழுவின் தலைவர்களாக மேல் மற்றும் தென் மாகாணங்களுக்கு பொறுப்பான சிரேஷ்ட பிரதி காவல்துறை மா அதிபர்கள் செயற்படுவார்கள். மேலும் அரச புலனாய்வு பிரிவினர் அதிகாரி ஒருவரும் இந்த குழுவில் இடம்பெற்றுள்ளார். வடமாகாணத்தில் பரீட்சை உள்ளிட்ட கல்வி நடவடிக்கைகளுக்காக மாணவர்களிடமிருந்து பணம் அறவிடும் நடவடிக்கை கட்டுப்படுத்தப்பட வேண்டும் என இலங்கை ஆசிரியர் சங்கத்தின் பொதுச் செயலாளர் ஜோசப் ஸ்டாலின் வடமாகாண ஆளுநரிடம் கோரிக்கை விடுத்துள்ளார். மேலும் அஸ்வசும பயனாளிகளின் பிள்ளைகளுக்கும் அஸ்வசும கொடுப்பனவு தேவையுடையோரின் பிள்ளைகளுக்கும் ஆறாயிரம் ரூபாய் உதவித்தொகை வழங்குவதை விட அனைத்து பாடசாலை மாணவர்களுக்கும் அரசாங்கம் சலுகைகள் வழங்க வேண்டும் என அவர் வலியுறுத்தியுள்ளார். தற்போது யாழ்ப்பாணம் மாவட்டத்தில் டெங்கு நோயின் தாக்கம் அதிகரித்து வருவதாக மாவட்ட பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளர் வைத்தியர் கேதீஸ்வரன் தெரிவித்துள்ளார். அதுடன் எதிர்வரும் வாரத்தில் யாழ்ப்பாண மாவட்டத்தில் டெங்கு ஒழிப்பு தினங்களாக இரண்டு தினங்கள் பிரகடனப்படுத்தப்பட்டுள்ளதாகவும் மாவட்ட பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளர் தெரிவித்துள்ளார். மறைந்த மன்மோகன் சிங் இந்தியாவின் பிரதமராக இருந்த காலத்தில் பதிமூன்றாம் திருத்தத்தை முழுமையாக நடைமுறைப்படுத்தி அதிகார பகிர்வு முறை ஏற்படுத்தப்படும் என்ற வாக்குறுதியை மஹிந்த ராஜபக்சவிடமிருந்து பெற்றிருந்தார் என இலங்கை தமிழரசு கட்சியின் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ஜனாதிபதி சட்டத்தரணி எம் ஏ சுமந்திரன் தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்தி பதினொன்றில் அப்போதைய இலங்கை ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவுடனான கூட்டறிக்கையில் பதிமூன்றாம் திருத்தத்தை முழுமையாக நடைமுறைப்படுத்தி அதிலிருந்து கட்டியெழுப்பி அர்த்தமுள்ள அதிகார பகிர்வு முறை ஏற்படுத்தப்படும் என்ற வாக்குறுதியை மஹிந்தவிடமிருந்து இந்தியாவின் முன்னாள் பிரதமர் மன்மோகன் சிங் பெற்றார் என்றும் சுமந்திரன் கூறியுள்ளார். தமிழீழ விடுதலை புலிகளுடன் போர் நிறுத்த உடன்படிக்கை எதனால் செய்து கொள்ளப்பட்டது என்பது குறித்து முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தகவல் வெளியிட்டுள்ளார். இரண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு பிரதமராக பதவி வகித்த காலத்தில் ரணில் விக்ரமசிங்க தமிழீழ விடுதலை புலிகளுடன் போர் நிறுத்த உடன்படிக்கை ஒன்றை செய்து கொண்டார். அப்போது பொருளாதார கேந்திர நிலையங்கள் மீது மேற்கொள்ளப்பட்ட தாக்குதல்களினால் நாடு எதிர்நோக்கிய பொருளாதார பின்னடைவு காரணமாக போர் நிறுத்தம் ஒன்றுக்கு செல்ல நேரிட்டது என ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். போதைப்பொருள் மற்றும் சட்டவிரோத பொருட்கள் நாட்டிற்குள் வருவதை தடுத்தல், விமான நிலையம் சுங்க திணைக்களத்திற்கு நடக்கும் ஊழல் மோசடிகளை மட்டுப்படுத்தல், சட்டவிரோதமான முறையில் நபர்கள் நாட்டிலிருந்து வெளியேறுவதை தடுப்பது குறித்து ஜனாதிபதி அதிகாரிகளுக்கு பணிப்புரை விடுத்துள்ளார்.